சாமானியர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து கலைஞர் 100 அப்படின்ற ஒரு விழா வந்து சினிமா துறையினர் சார்பாக வந்து எடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக நடிகர் சங்கம் சார்பாக வந்து இன்றைக்கி தான் நம்ம பேசிகிட்டு இருக்க சனிக்கிழமை அன்னைக்கு இப்போ நடந்துகிட்டு இருக்கு. நாளை அதுக்கு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமையான அந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த நடிகர் சங்கத்தை பொறுத்தவரை வந்து எம்ஜிஆர் சிவாஜி காலத்திலிருந்து ஆரம்பித்த ஒன்று. எம்ஜிஆர் சிவாஜி அவர்கள்லாம் ஆரம்பித்து பல காசுகள்லாம் சேர்த்து வச்சு திருப்பி அந்த காசை கோட்டை விட்டு என்னென்னமோ ஆகி கிட்டத்தட்ட 2000 அந்த ரேஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த நடிகர் சங்கம் வந்து மிகப்பெரிய கவலைக்கிடமான சுச்சுவேஷனில் இருந்தது. அப்பேற்பட்ட நடிகர் சங்கத்துக்கு தான் வந்து விஜயகாந்த் அவர்கள் தலைவராகிறார். விஜயகாந்த் தலைவராகி ஒரு மிகப்பெரிய விழா பண்ணி ஒரு மிகப்பெரிய ஆர்கனைசர், விஜயகாந்த் சாரோட பெரிய ஸ்பெஷாலிட்டி வந்து அவர் மிகப்பெரிய ஆர்கனைசர். அந்த ஆர்கனைசர் வந்து ஒரு பெரிய விழா நடத்தி சிங்கப்பூர் மலேசியாலாம் கூட்டிகிட்டு போயிட்டு பணத்தை ப்ளஸில் வச்சுட்டு, ரொம்ப முக்கியமான விஷயம், நடிகர் சங்கத்தில் வந்து போஸ்டிங் இருக்கும்போது தான் கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு தெரிஞ்ச போது அழகாக நடிகர் சங்கத்தை ரிசைன் பண்ணி தன்னுடைய கட்சி வேலைக்கு போனார். ஜென்ரலாக இந்த டீஸ்டாக்ஸ் திராவிடன் ஃபோக்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி முருகன் ஒருத்தர் இருக்கார். அவர் கட்சியிலையும் இருப்பார், எல்லாத்தையும் பார்ப்பார். அதே போல் வந்து நடிகர் சங்கத்துலேயும் இருப்பார். சரி, நடிகர் சங்கத்துக்கும் கட்சிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்பாங்க. நடிகர் சங்கம் வந்து நடிகரோட ஒரு அவங்களுடைய வாழ்வாதாரத்தையோ இதையோ வந்து இது பார்க்கறதுக்கு ஒரு கவலைக்கிடமான சுச்சுவேஷன் என்ன தெரியுமாங்க, நடிகர்களில் வெறும் ஹீரோஸ் மட்டும்தாங்க நிறையா சம்பாதிப்பாங்க. குட்டி பெரிய பெரிய இவங்க தான் நல்லா, அந்த குட்டி குட்டி ரோலில் நடிக்கிறவங்க யாருமே நல்ல சம்பளம் கிடையாது. அவங்களுக்கு ஓய்வூதியம் போன்ற பல திட்டங்களை வந்து விஜயகாந்த் மேற்கொண்டார். இந்த நடிகர் சங்கத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்காங்கே இவங்க வந்து திமுகவின் அடிமைகளாகவே செயல்பட்டு இருக்காங்க. என்னது திமுகவின் அடிமைகள்? இங்க இருக்க தமிழ் சினிமாவில் இருக்கிற பாதி நடிகர்கள் வந்து திமுகவின் அடிமைகள். இந்த நடிகர் சங்கத்துக்கு மிக முக்கியமான ஆள் முன்னாடி சொன்ன விஜயகாந்த் அவர்கள் இறந்து 10 நாள் தாங்க இருக்கு. 10 நாள் தான். இன்னைக்கு நீங்க விழாவை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, ஃபுல்லா டான்ஸு நாடகம் அப்படியே கொண்டாடுறாங்க. வெக்கமா இல்லை? அறிவு இல்லை? சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றீங்க, வேற என்ன போட்டு சாப்பிட்றீங்க? உங்களுடைய சக நடிகன் ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டு உங்க சங்கத்தை மீட்டு கொடுத்து எல்லாம் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு வந்து என்ன, திமுகவுக்கு வந்து ஆங்காங்கே ஜால்ரா அடிக்கணும், திமுகவுக்கு வந்து ஆங்காங்கே வந்து வாழ்க வாழ்க கோஷ்டி போடணும். அப்புறம் எதுக்கே அந்த நடிகர் சங்கம் வச்சிருக்கீங்க? திராவிட முன்னேற்ற சங்கம்னு வச்சிருக்க வேண்டியதானே? அதுவும் இந்த விஷாலும் இந்த கோஷ்டியும் வந்து நடிகர் சங்கத்துக்கு வரதுக்கு முன்னாடி நாங்கள் இதை பண்ணிடுவோம், அதை பண்ணிடுவோம், அதை நவுத்திடுவோம், இதை நவுத்திடுவோம். நாங்கள் நம்ம எளிய நடிகர்களுக்கு யாராவது விசாரிக்கும் போது சார் வாக்குறுதிகள்லாம் ஒன்றுமே இல்லை சார் அப்படின்னாங்க. அப்புறம் தான் யோசித்தேன், இவங்க யாரை சப்போர்ட் பண்ணுறாங்க? திமுக சப்போர்ட் பண்ணுறாங்க. திமுக வாக்குறுதியை நிறைவேற்றினாங்களான்னு கேட்டால் டவுட்டு. அதே போல தான் இவங்களும் இருக்காங்க. ஏங்க ஒரு நார்மலாக யாராவது செத்து எதாவது பண்ணியிருந்தா கூட ஒத்துக்கலாங்க. இந்த நடிகர் சங்கத்தோட பிரெயினே இவர் தான். இந்த நடிகர் சங்கத்தோட பிரெயினே விஜயகாந்த் அவர்கள் தான். இந்த நடிகர் சங்கத்தை எப்படி நடத்தணும்னு காமிச்சதும் விஜயகாந்த் அவர்கள் தான். அப்பேற்பட்ட சங்கத்தில் டி நகரில் 10 கிரவுண்டு இடத்த வச்சுக்கிட்டு இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருந்து இந்த ஒரு இதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணாமல், ஏங்க உங்களால் உங்கள் சொந்த பில்டிங்கே கட்ட முடியலையாங்க? எவ்வளோ வருஷமா அங்கே கட்டிட்டு இருக்கீங்க நடிகர் சங்கம் பில்டிங்கை? ரஜினி கேட்டால் 150 கோடி சம்பளம்ன்றாங்க, விஜய் கேட்டால் 150 கோடி சம்பளம்ன்றாங்க, அஜித் கேட்டால் 100 கோடி சம்பளம்ன்றாங்க, விக்ரமுக்கு 50 கோடி சம்பளம்ன்றாங்க. ஏங்க ஆளுக்கு 20-20 கோடி போட்டால் கூட இத்தனை சங்கத்தை கட்டியிருக்கலாமே. ஆனால் அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வெளிநாட்டுக்கு போய் பிச்சை எடுப்பீங்க மக்கள்கிட்ட. அம்மா எங்கள்கிட்ட பணமே இல்லைம்மா, நாங்கள் நடிகர் சங்கம் கட்டணுமா, எப்படியாவது எங்களை வந்து காப்பாற்றுக்கோமா அப்படின்ட்டு. இதில் நம்ம சூர்யாவுக்கு வருவோம். Sivakumar sir, Suriya sir, Karthi sir. முதல்ல சினிமா பிஸ்னஸில் பார்ப்போம். தன்னுடைய சொந்த குடும்பத்தில் தான் வந்து அவங்க வந்து ப்ரொடக்ஷனில் ஆக்ட் பண்ணுவாங்க, வெளி ப்ரொடக்ஷனில் ஆக்ட் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தை சார்ந்த ஒருத்தர் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க. ஒரே குடும்பம், அது எப்படி திமுக குடும்பம் அரசியலில் இருக்கோ அதே மாதிரி சினிமாவில் இவங்க 3 பேரும் வந்து தன்னுடைய குடும்பம் வந்து ஆதிக்கம் செலுத்துகிற மாதிரி கிட்டத்தட்ட கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு அந்த குடும்பத்திலிருந்து நேற்று வந்து நடிகர் சூர்யா வந்து முந்தா நேத்தி வந்து அந்த அஞ்சலி செலுத்தும் போது அப்படியே வந்து அழறாரு, அதை பண்ணுறாரு, இதை பண்ணுறாரு. ஏங்க உங்கள்கிட்ட காசாங்க இல்லை கேட்குறேன், உங்கள்கிட்ட காசா இல்லை? நீங்கள் ஃபின்லாண்டில் நீங்கள் எப்படி வந்து ஒரு இறந்தவருக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உங்களோட அஞ்சலி செலுத்துவீங்க? ஓடுற காரில் இப்படி செல்ஃபி எடுத்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது விஜயகாந்த், ஏன் உங்களால் வர முடியாது? உங்கள்கிட்ட காசு இல்லையா? திரு சூர்யா அவர்களே, நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், பெரியண்ணா படத்தில் உங்களுக்கு அந்த ரோலே கிடையாது. விஜயகாந்த் சார் தான் சிவகுமார் சார் பையனை போடுன்னு சொன்னார். அதே போல் மாயாவி படத்தில் நீங்கள் கேட்டேன்னு சொன்னது நீங்கள் சொன்னது தான். கேட்டேன்னு சொன்னபோது அவர் உடனே வந்து உங்களுக்கு லஞ்ச் பிரேக்கில் வந்து அந்த இந்த ரோலுக்கு கொடுத்து கெஸ்ட் ரோலுக்கு கொடுத்தார்ல, அந்த நன்றி கடன்லாம் உங்களுக்கு கிடையாதா? சூர்யா சார், உங்கள் குடும்பம் வந்து இவ்வளோ சுயநலமாக இருந்ததே இல்லையே சார், ஏன் இந்த திடீர்னு சுயநல முடிவு? அதாவது சூர்யா வாழணும், ஜோதிகா வாழணும், சரி இப்போ நானும் என் குடும்பம் வாழணும் தான் சார் நினைப்பேன். ஆனால் அதுக்காக எனக்கு ஹெல்ப் பண்ணவங்களும் மறந்துட்டு போகிற இது இல்லை. எதுக்கு இந்த நாடகம்னு கேட்குறேன். விஜயகாந்த் சமாதி என்னங்க நாடக ஸ்கூலா? எல்லாரும் வந்துட்டு அழுதுட்டு தீபாரதனை காமிச்சு எல்லாம் போகிறதுக்கு? இன்னும் விஷால் வரவே இல்லை, யூஎஸ்லேயே இருக்கார் நடிகர் சங்க தலைவர். ஆனால் அட்லீஸ்ட் அவருக்கு ஒரு மானமாவது இருந்தது, இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க வேண்டாம், இந்த நிகழ்ச்சியை பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு ஓரமாக இருக்கிறதுக்கு. ஆஸ் யூஷுவல் ரஜினியும் கமலும் சைலண்ட்டாக இருப்பாங்க, எதுவும் பேச மாட்டாங்க.
தான் ஒன்று எனக்கு 200 கோடி வேணும், 300 கோடி வேணும், படிச்சுட்டு போக வேண்டியது தான். பேசிக்கான ஒரு விஷயம், ரொம்ப பேசிக்கான விஷயம். உன்னோட சக நடிகன் இறந்து கொஞ்ச நாள் கூட ஆள இப்பேற்பட்ட கூத்தும் பாட்டும் தேவையாங்க உங்களுக்கு? தமிழக மக்கள் இந்த நடிகர் சங்கம் விஜயகாந்துக்கு செய்த துரோகத்தை நிச்சயமாக மன்னிக்காது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த நிகழ்ச்சியும் போது ஒரு படத்தை வச்சு விஜயகாந்த் இறந்துட்டார், விஜயகாந்த் இறந்துட்டாருன்னு, பின்னாடியே தும்க்கு தக்கு தும்க்கு தக்கு தும்க்கு தக்கு டான்ஸ் ஆகிட்டு உட்காந்துருப்பீங்க. அசிங்கமா இல்லையா? இதை சினிமாவை ரசித்து தான் நான் இத்தனை நாள் வளர்ந்துருக்கேன். எனக்கு சினிமா ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த சினிமாக்குள்ளே உள்ளே போக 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 இது வந்து எப்படி இருக்குன்னா, அந்த ஒரு ரோடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ரோட்டுக்கு மேலே ஒரு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அந்த க்ளோஸ் பண்ணுற இது கீழே வந்து நல்லாயிருக்கும். ஆனால் திறந்து பார்த்தீங்கன்னா சாக்கடை இருக்கும். அப்படி தான் அந்த சினிமா இண்டஸ்ட்ரியே இருக்குது. எப்படி என்ன பண்ண போகிறீங்க? நடிகர் சங்கத்துக்கு கலைஞர் கருணாநிதி நடிகர் சங்கம் கட்டிடணும் பேர் வைக்க போகிறீங்க. யோ, கலைஞர் கருணாநிதிக்கு இந்த நடிகர் சங்கத்துக்கு என்னையா சம்மந்தம்? அவர் அரசியலுக்கு போயிட்டார். அப்பப்போ சினிமாவுக்கு வந்து படம் எழுதி வசனம் எழுதி கொடுத்துட்டு இருந்தார். Okay, that is right. அவரோட சினிமா பற்றி நம்ம சொல்ல பராசக்தி எனக்கு ரொம்ப பிடிச்ச படம், அதெல்லாம் வேறு விஷயம். ஏங்க, நடிகர் சங்கத்திலேருந்து ரொம்ப வருத்தமான விஷயம் என்னன்னா, விஜயகாந்த் இறப்புக்கு ஒரு சரியான இரங்கல் கூட தெரிவிக்கலைங்க. ஏங்க, நடிகர் சங்க கட்டடம் வந்து எங்கே இருக்குது? உங்களுக்கு வந்து டி நகரில் இருக்குது. டி நகர்லேருந்து கோயம்பேடு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? மேக்ஸிமம் 20 நிமிஷம் 30 நிமிஷம் ஆகுமா? ஏங்க, ஒரு நடந்து பேரணி வருது. சிவாஜி சார் இறப்பும் போது பிரபு சார் வந்து இங்கே இல்லை, சென்னையில் இல்லை. இல்லாத போது அந்த சாவை மொத்தம் எடுத்தோமோ அந்த ஊர்வலம் எடுத்து போட்டு விஜயகாந்த் அவர்கள் தான். சும்மா வந்து வச்சுக்கிட்டு இது பண்ணு. இந்த மாதிரி விழா பண்ணுறதுக்கு விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து ஒரு இது பண்ணியிருக்க வேண்டியதானே. ஒரு விழா நடத்தி கேப்டன் போட்டு இது பண்ணுற கேப்டன் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து கேப்டன் 14 ஒரு நிகழ்ச்சி நடந்தது. உங்கள் நடிகர் சங்கத்தில் எவ்வளோ பேர் கலந்து கொண்டீங்க அதில்? இல்லை, அரசியல் கட்சி நிகழ்ச்சி ஆயிடுச்சது, கட்சி நிகழ்ச்சி ஆயிடுச்சதுன்ட்டு. ஓ, என்னைய ஆட்கள் நீங்கள்? உங்களுக்காக இருந்த ஒரு மனுஷனோட துக்கத்தில் கூட உங்களால் பங்கெடுக்க முடியல. நீங்களாம் எதுக்கு என் மனுஷங்களா இருக்கீங்க? இல்லை, அஜித் ஒருத்தர், அவர் எனக்கு எதுக்கு சம்மந்தமே கிடையாதுங்க, நான் பாட்டு அசர்பைஜானில் இருக்கேன், நான் பாட்டு என் வேலையை பார்ப்பேன், இதில் என்ன சேர்க்கவே சேர்க்காதீங்க. விஜய் அவர்கள் பாருங்கள், என்ன நடிப்பு, என்ன நடிப்பு! அதான் தொண்டை மொத்த செருப்பால் அடித்தான். தொண்டை ஏன் விஜய் செருப்பால் அடித்தான் தெரியுமா உங்களுக்கு? ரெண்டு விஷயம்தான். கேப்டன் அவர்கள் இருக்கும் வரை அவர் வீட்டில் வந்து கூட பார்க்கல. 2010 2018 ஆகஸ்ட்லேருந்து அவருக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப உடம்பு சரியில்லை. 19லேருந்து அவர் இருக்கும் வரை நீங்கள் வந்து கூட பார்க்கல. கரெக்ட்? 19, 20, 21, 22, 23, 5 வருஷம். 5 வருஷம் ஒரு வாட்டியாவது அவரை நேரில் போய் சந்திச்சிங்களா நீங்கள்? இல்லை, நேரில் சந்திச்சிங்களா நீங்கள்? பண்ணலையே. சரி விடுங்க. நீங்கள் உங்கள் கரியரில் மிகப்பெரிய கஷ்டத்தில் இருந்தபோது, விஜயகாந்தை வச்சு உங்கள் அப்பா ஒரு படம் எடுத்து அந்த படத்தில் வந்து நீங்கள் இன்க்ளூட் ஆகி ஒரு நல்ல ஒரு பெரிய உங்களுக்கு ஒரு புஷ் கொடுத்து எல்லாம் பண்ணார். சரி, அதுக்காக நன்றி கேட்டதுக்கு அந்த சண்முக பாண்டியன் அவரோட படத்துக்கு நடிச்சிங்களா?
நடிக்க கூட வேணாங்க, அது கூட பண்ண வேணாங்க. அவரோட ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு ட்வீட் போட்டிங்களா? இங்கே சூர்யா படத்துக்கும் எந்த படத்துக்கும் எல்லாரும் அந்த கெஸ்ட் ரோல் பண்ணி நம்ம நண்பரோட ஃபேமிலி, நம்மளோட ஃபேமிலி அப்படின்னு சொல்லி பல பேர் கெஸ்ட் ரோல் கொடுத்தாரு. ஆனால் நீங்கள்லாம் சேர்ந்து அவர் முதுகில் தான் குத்துனீங்க. உண்மை, நீங்களாம் சேர்ந்து முதுகில் தான் குத்துனீங்க. ஒரு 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 புரிதலே இல்லாத விஷயம் என்னன்னா, போன ஜென்ரேஷன் உள்ள நடிகர் that is Rajini, Kamal, Sathyaraj sir, அதுக்கப்புறம் வந்து சத்யராஜ் மேலே நமக்கு 1000 விமர்சனம் இருந்தாலும் ஒரு டெத்து ஒரு இது வந்தால் அவங்கெல்லாம் ஒன்றா கூடி எப்படியாவது வந்து இதாக பண்ணுறாங்க. ஏன் விஜய், அஜித் இந்த ஜென்ரேஷன்கள் வரமாட்டேங்குது? ஏன் தள்ளி நிற்கிறீங்க? இந்த துரோகத்தை தமிழக மக்கள் என்றுமே மன்னிக்க மாட்டார்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த டான்ஸ் ஆடுறது கூத்தாது 10 நாள் கூட ஆகாத நேரத்தில் இந்த டான்ஸ் ஆடி கூத்தாடெல்லாம் பண்ணுறது இதோட அபத்தம் வேறு எதுவுமே கிடையாதுங்க. அவர் சமாதியில் போய் ஏங்க அவரோட முகத்தை கூட உங்களால் கடைசியாக பார்க்க முடியாதாங்க? அவ்வளோ பிஸியாவாங்க இருக்கீங்க. கரெக்டு, உங்களுக்கு உங்கள் நியூ இயர் ஹாலிடே ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு மிடில் கிளாஸ் ஆளுங்க டூர் கீர் போயிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனால் சொல்லலாம் திருப்பி ஃப்ளைட்டு காசு போட்டு வரதெல்லாம் கஷ்டம். கோடி கோடியாக உங்கள்கிட்டலாம் பணம் இருக்குங்க. ஒரு நிமிஷம் திருப்பி ஃப்ளை பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஹாலிடேக்கு போகலாம். அதெல்லாம் கூட உங்களால் பண்ண முடியலன்னா வேறு என்ன தாங்க பண்ணுறது? நான் இளைஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா, உங்கள் தலைவரை நடிகர்களிடம் தேடாதீர்கள். நீங்கள் நடிகர்களை தலைவராக கொண்டாடுகிறீர்கள். நடிகர்கள் வேறு, தலைவர்கள் வேறு. தலைவர்கள் உங்களுக்காக வாழ்பவர்கள், நடிகர்கள் அவருக்காக உங்களை உபயோகிப்பார்கள். ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. தயவு செய்து இதற்கு மேல் இந்த நடிகரும் இந்த நடிகர் சங்கத்தை எல்லாத்தையும் தூக்கி போட்டு, இந்த ட்ரெண்டு பண்ணுறது ஆக்டருக்கு அதெல்லாம் தூக்கி போட்டு, சினிமா வருதா வெள்ளிக்கிழமை போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க, வாங்க. கேப்டன் சார், நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறேன், இவங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணணும்னு நினச்சிங்க பார்த்தீங்களா, அதுதான் நீங்கள் பண்ண மிகப்பெரிய தப்பு. நன்றி, வணக்கம்.